அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் பல வகை இருக்குது. நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருடைய தேவைகளையும் நிறைவு செய்து நம்ம கஷ்டப்படுவோம். நம்மளோட சம்பாத்தியத்தை எல்லாம் என்ன செய்வோம், பிள்ளைங்களுக்கு துணி வாங்கி கொடுக்க, புத்தகம் வாங்கி கொடுக்க, அவங்கள எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அவங்களுக்கு வேணுங்கிற தின்பண்டங்களை வாங்கி கொடுக்கறதுக்கு, எதையாவது வாகனங்கள் க சைக்கிள் வாங்கி கொடு இப்படியெல்லாம் கேட்பாங்க. அதையெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்க சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது சந்தோஷப்பட்டு இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டுருப்போம். இது ஒரு வகையான சந்தோஷம். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, தான் சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி அவன் குடிப்பான், புகையில போடுவான், சூதாட போவான், அவன் மட்டும் சந்தோஷமாக இருப்பான். அவனுடைய அந்த பழக்கம், அந்த குடிக்கிற பழக்கத்தை பார்க்கும் பொழுது பெத்த தாய் தகப்பன், அவனை சுற்றி இருக்கிறவங்க, அவனோட மாமனார் மாமியார், கட்டிய மனைவி, அவன் பிறந்த அவனுக்கு பிறந்த பிள்ளைகள், ஏ யாருக்குமே பிடிக்காதது. நான் அதை குடிக்காமல் இருக்கிற அந்த அப்பா கிட்ட அந்த பிள்ளை போய் சந்தோஷமாக இருக்கும். மற்ற நேரத்தில் பார்த்தா அவரை விட்டு தள்ளியே இருக்கும். குடிச்சிருக்கும்போது பார்க்கையில் பார்க்குற பார்வையே மிரட்சியாக இருக்கும், பாவமாக இருக்கும். அப்போ என்ன, அவங்க அவர் சந்தோஷமாக இருக்கார். குடித்தா அவர் சந்தோஷமாக இருப்பார். ஜாலி அதுக்கு பேர் இல்லையா? அவன் யாரை பற்றியும் சுற்றி இருக்கிற யாரை பற்றியும் கவலைப்படாமல், நம்ம குடித்தா நம்ம மனைவிக்கு பிடிக்காதே, திட்டுவாளே, விரும்ப மாட்டாங்களே, அதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. பிள்ளைக்கு பிடிக்காதே, அதை பற்றியும் கவலைப்பட, நம்ம உடம்புக்கு கேடு, அதை பற்றியும் கவலை. தான் ஒரு மயக்கத்தில் ஏதோ ஒரு நிலையில் இருக்கிறதுக்கு அது உதவுது. அவங்களோட கவலைகளை மறந்து சந்தோஷமாக படுத்து தூங்கிறதுக்கு அது உதவுது. அப்போ என்ன இல்லை, தைரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை. குடிக்காமல் தன் மனசை கட்டுப்பாடோடையும் நல்ல நிலையிலையும் வச்சுக்க தெரியலை. அதனால் எதுக்கோ ஒன்றுக்கு என்னவாயிடுறாங்க, அடிமையாயிடுறாங்க. இது எல்லாத்தையும் விட இப்போ குடிக்கிறது, புகையில போடுறது, இந்த இதில் ஆகிற செலவை விட சூதாட போவாங்க இல்லையா, அதில் ஆகிற செலவு மிக அதிகம். அப்படி சூடா சூதாட போகி போய் இப்போ ஒருத்தருங்க சம்பாதிக்கிறதுல ஆயிரம் ரூபாயில் இரநூறுவா குடிச்சிட்டு எண்ணூறுரூவா கொண்டு வந்து கொடுத்தா அதில் அந்த குடும்பத்தை வச்சு அந்த பிள்ளைகளை காப்பாற்றி அந்த அம்மா வாழ்ந்துடும். இந்த சூதாட போகிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா மொத்தமாக அப்படியே லம்பாக கொடுத்துட்டு வந்துடுவாங்க. போட்டிருக்கிற நகையெல்லாம், அந்த வீடு வாசல் நகை நிலம், அங்கே இருக்க தோப்பு இங்கே இருக்க தோப்பு விற்றுட்டு வந்ததுக்கு பிறகு தான் அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த தோப்பு அது கை மாறிடுச்சான், இந்த நிலமெல்லாம் அதெல்லாம் கொடுத்தாச்சான், எப்படி போச்சான், அங்கே சீட்டாட்டத்தில் விட்டுட்டாராமா, சூதாட்டத்தில் விட்டுட்டாராமா, இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களால அதை என்ன செய்ய முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்க இப்படி இருக்கிறாரே, இவர் என்ன செய்யலாம், இந்த குடும்பத்து ஆள், அவரை சேர வேண்டியது தான் சொத்து, அவருக்கு அவரோட சொத்து தான், அவர் என்னத்தையோ பண்ணிட்டு போகிறாரு, இப்படி பேசுகிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அந்த குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா? தம் பிள்ளைகள் நல்ல இடத்துக்கு திருமணம் செய்து கொண்டு போக முடியாமல், தன்னுடைய மகனுக்கு ஏதாவது அப்பா மிராசுதாரரு, ஊரெல்லாம் சொத்து இருந்துச்சு, மகன் பிச்சைக்காரன் அப்படி ஆயிடுவான். ஏன்? அப்பா செஞ்ச அந்த தவறால் அவர் ஒரு மயக்கத்தில் அவர் பாட்டுக்கு ஏதோ சொத்தை விற்கும்போது நம்ம ஒரு காரண காரியத்தோடு விற்றோன்னா நமக்கு மனசு சந்தோஷமாக தான் இருக்கும். அப் பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்காக விற்றோம், படிக்க வைக்கிறதுக்காக விற்றோம், அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, அப்போ காப்பாற்றுறதுக்காக விற்றோம், ஒரு ப பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்காக விற்றோம், அப்படிலாம் விற்க விற்போம் விற்கிறாங்க தான் சொத்தை விற்கிறான். அந்த மாதிரியெல்லாம் விற்கும் பொழுது அது போனால் போயிட்டு போகுது, உசுறு இருக்குது இல்லை, மிச்சத்தையெல்லாம் நம்ம காப்பாற்றிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு போதையில், ஏதோ ஒரு மயக்கத்தில் வீ தன்னை வழிப்படுத்தி கொள்ள தெரியாத, நெறிப்படுத்தி கொள்ள தெரியாதவர்கள் கொண்டு போய் சூதாட்டத்தில் அடிப்பது தன்னை அடித்து கொண்டு தன்னை சேர்ந்தவர்களுடைய மரியாதை, கௌரவம், எதிர்காலத்தில் அவங்க வாழ வேண்டிய நிம்மதியான வாழ்க்கை, அப்போ ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையே திசை திருப்பி புயலுக்குள்ளே கடலுக்குள்ளே கொண்டு போய் தள்ளக்கூடிய வாழ்க்கையாக சூதாட்டத்தில் இருக்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் வாழக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சூதுங்கிற பகுதியில், திருக்குறளில் சூதுங்கிற பகுதியிலேருந்து ரெண்டு குறளை மட்டும் எடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று, சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். ஒரு நமக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி, ஒரு துன்பம் ரெண்டு துன்பம் இல்லை, அங்கிட்டு இங்கிட்டு போய் தலை நிமிர்ந்து பார்க்க முடியாது. இது வரைக்கும் மதிப்பாக வெள்ளை வேட்டி சட்டை கட்டிட்டு டீ கடைக்கு போனாக்கா நாலு பேர் சந்தோஷமாக பேசுகிறவங்களாம் மூஞ்சி திருப்பிடுவான், அவெல்லாம் ஒரு மனுஷனாக வந்து உட்காந்துருக்கான் பாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இது வரைக்கும் நம்ம காப்பாற்றி வச்சுருந்த புகழ் பெருமை எல்லாம் கெட்டு வீணாக போயிடும். சூதை போல வறுமை தரக்கூடிய ஒரு தீய பழக்கம் வேறு எதுவும் இல்லை. அதாவது மற்ற தீய பழக்கங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும், சூதாட்டத்தில் மொத்தமாக போயிடும். அதனால் சூதை போல் நம்மை முழுமையாக அழிக்கக்கூடிய, நம் பெருமையை அழிக்கக்கூடிய, நம் குடும்பத்தை வருத்தக்கூடிய செயல் வேறு எதுவும் இல்லை. அங்கே எங்கே போயிடக்கூடாது நம்ம. இப்போ வகை வகையாக சூதாட்டம். முன்னாடி தான் ஒரு இடத்துல கிளப் இருக்கும், அங்கே போனாங்க, சீட்டாடினாங்க, சூதாட்டம். இப்போ வயசு பசங்கள்லாம் ஃபோன்லேயே சூதாடி அந்த கடனை கட்ட முடியாமல் நிறைய செய்திகள் பார்த்தோம், தற்கொலை பண்ணி பண்ணிக்கிறாங்க. அதாவது கூப்பிடுவாங்க தான், நம்மளே இப்போ செல்ஃபோன் வச்சுருக்குறோம், ரம்மி ஆட வாங்க, இதுக்கு வாங்க, அதுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்போ கூப்பிடும் போதெல்லாம் காட்டுவோம், அந்த ஃபோனை காட்டி இங்கே பாருங்க, இங்கே நாங்கள் கூப்பிட்றாங்க, விளையாட கூப்பிட்றாங்க, இங்கே கூப்பிட்றாங்க. அதை ஒரு ஜாலியாக எடுத்துக்கணும். நம்மளை சுற்றி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்க தான் செய்யும், வரதான் செய்யும். அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான அறிவு நமக்கு வேணும். அதுக்கு தான் படிக்கிறோம். இப்போ கே கேட்கும்போது இப்போ இந்த மாதிரி குறளெல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நாம் எதுலையாவது இது மாதிரி உள்ளதுகளெல்லாம் போய் சிக்கிக்க கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ப நான் நீ எல்லாம் படித்தா இருக்க அப்படி கேட்பாங்க இல்லையா? அப்போ படிக்கும் பொழுது இது நல்லது கெட்டது, இதுக்கு போகலாம், இதுக்கு போகக்கூடாது, இங்கே ஏமாத்துறாங்க, இங்கே நம்ம பெருமை போயிடும், இப்படி போனோம்னா நம்ம எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும், நல்ல இடத்துல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் வயசு பசங்க இன் யோசித்து வாழணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இது மாதிரியான குறளெல்லாம் பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க.
அதனால் இந்த க செல்ஃபோனுக்குள்ளே வரக்கூடிய விளையாட்டுகளில் விளையாண்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, சிக்கிக்கிறக்கூடாது. முதல்ல அது நல்லா தான் இருக்கும், ஆனால் போக போக அது நம்மளை எங்கே கொண்டு போய் தள்ளுன்னு தெரியாது. ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து இந்த காலத்தில் படிக்க வச்சு அவங்க நோய்வாய்ப்படும் போதெல்லாம் கூட இருந்து எல்லாம் பண்ணி இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரும்போது இந்த மாதிரியான பழக்கத்தில் பறி கொடுக்கும்போது அந்த தாய் தகப்பனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இத்தனை நாள் உங்களுக்காக தன்னுடைய சுகத்தையெல்லாம் விட்டுட்டு வளர்த்து கஷ்டப்படுற அந்த பெற்றோருக்கு அப்படி ஒரு அவநிலையை கொடுத்துறாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இந்த சூதாடுபவர்கள் உங்களுக்கு எந்த விதத்துலையும் உறவினர்கள் இல்லை, உங்களோட உங்களோட முன்னேற்றத்துக்கு பாதை அமைத்து தரப்போகிறவங்க இல்லை, நம்மளை பெற்றவங்க தான் எந்த நாளும் நமக்கு துணைக்கு இருப்பாங்க. அதனால் இது போன்ற சூதாட்டங்களுக்குள்ளே போய் மனசை ப விட்டுறாதீங்க. விளையாண்டு காசை இழந்து அதை வெளியே சொல்ல முடியாமல் ஏதாவது, ஏன்னா இப்போ செய்திகள் அந்த மாதிரி ஒரு மூன்று செய்திகளை தொடர்ந்து பார்த்தோம். அப்போ இவங்களுக்கு நம்ம அந்த அந்த மாதிரியான வழி மாறக்கூடிய வயது இது என்பதால் தான் இந்த மாதிரியான குறளெல்லாம் உங்களுக்கு பாடமாக வச்சுருக்கிறாங்க. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். இந்த நமக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தந்து பெரிய துன்பத்தில் தள்ளி தீராத வறுமையை தரப்போக்கூடியது சூதை போல் வேற ஒன்றும் இல்லை. அடுத்து ரெண்டாவது குறளா, பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். கழகம் அப்படின்னா அந்த மன்றம், சூதாடுகின்ற மன்றம். முன்னாடியெல்லாம் அப்படி தானே சீட்டாடுற இடம் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கும், அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க, சீட்டு ஆடக்கூடியவங்க தான் போவாங்க. அந்த இடத்துக்கு போனோம்னா கழக கழகத்து காலை புகின் பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும். காலம் காலமாக நீ பரம்பரை பரம்பரையாக வச்சுருந்த உன் சொத்தெல்லாம் போயிடும். இவ்வளோ காலம் நீ சேர்த்து வச்சுருந்த பண்பு, சிறப்பு, உன் குடும்பத்து பெருமை எல்லாமே என்ன செஞ்சிடும், உன்னை விட்டு போயிடும். அதனால் சூதுங்கிற ஒன்றுக்குள்ளே போய் சிக்கிக்கிற கூடாது. அது எந்த வகைப்பட்ட எப்படி இப்போ நவீன காலத்தில் சூதாட்டம் வித்தியாசமாக இருக்குதுங்கிறதுக்காக அதுலேயும் சூதுன்னு தெரியும் நமக்கு, இல்லை போனால் சிக்குவோங்கிறது தெரியும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நிம்மதி, சந்தோஷம், அமைதி இதையெல்லாம் தான் பார்க்கணுமே தவிர நம்ம ஒருத்தருடைய சந்தோஷத்தை மட்டும் நினச்சி மொத் அந்த சந்தோஷத்துலேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிரும்னா பரவாயில்லை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய மொத்த சந்தோஷத்தையும் கெடுத்து படுகுழியில் தள்ளிடும். அதனால் இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டு நல்ல அறிவோடு அதிலிருந்து தப்பி வாழ்வோம். இந்த ரெண்டு குறளையும் பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் திருக்குறளாக கொடுத்துருக்குறாங்க. சூதுங்கிற பகுதியிலிருந்து எந்த நாளும் நாம் சூதாட்டத்தில் எந்த வகையான சூதாட்டத்திலும் சிக்கிக்கொள்ளாமல் நல்ல உண்மையான நேர்மையான காலத்திற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நம் மனதை பக்குவப்படுத்தி வைத்துக்கொள்வோம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைய பாடப்பகுதிகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். எப்போதும் TAMIL KUUDU சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.